Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அந்த எடிட்டர் வழக்கமாக எடிட்டோரியல் போர்டில் அவர் ஒரு ரிப்போர்ட்டரோட ஒரு கலந்துரையாடல் மாதிரி பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஒன்று எழுதிட்டுருப்பார். அந்த மாதிரி இதில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது இடம் பிடிக்கும், அதிமுக பாஜக கூட்டணி அறுபதுலேருந்து எழுபது அப்படின்றாங்க, விஜய் பத்துலேருந்து பதினைந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்க நாளிதழ் ஆட்கள் எடுத்ததா, இல்லை வேறு ஏதாவது அமைப்புகள் எடுத்ததை கோடிட்டு அப்படி பேசுகிறாங்களா, இல்லை உளவுத்துறை கொடுத்த தகவலா?
இந்த சர்வே என்பது ஒரு ஜோக்காக தான் நான் பார்க்குறேன். அவங்க ஏதோ ரிப்போர்ட்டரும் அவரும் பேசுனத அவங்க எடுத்து போட்டிருக்கார். ஸ்டோரி போர்டுன்னு அருண்ராம் எழுதியிருக்கார். வாரந்தோறும் ஒரு ஸ்டோரி போர்டில் பல விஷயங்களை எழுதுவார். அந்த விஷயங்கள் வந்து அரசாங்கத்தில் எதிரொலிக்கும். அப்படி ஒரு செய்தியாக ரிப்போர்ட்டரோட பேசுனத அவர் ஜாலியாக எழுதியிருக்கார். இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு எப்படி இருக்குது, dmk எவ்வளோ பிடிக்கும், admk அலையன்ஸ் எவ்வளோ பிடிக்கும், விஜய் எவ்வளோ இருக்கணும், விஜய் பத்து டு பதினஞ்சுன்னு சொல்லும் போதே
இல்லை இந்த இல்லை வெறும் ட்ரெண்டு அப்படி வச்சுட்டு பேசிட முடியும்.
இது வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் மாதிரியும் தெரியல. ஒன்று. ரெண்டாவது, திமுகவுடைய IT wing பெண் அமைப்பு கொடுத்ததாக சிலர் சொல்லிக் கொள்கிறார்கள். அதை எழுதவும் செய்கிறாங்க. இன்றைக்கி டெய்லி பேப்பர்லேயும் சில செய்திகள் வந்திருக்கிறது. சர்வே எடுத்தாங்க, திமுக கலக்கம், திமுக அதிர்ச்சிலாம் வருது செய்தி. ஒருவேளை திமுகவுடைய பெண் அமைப்பு எடுத்திருக்கிறாளா நமக்கு தெரியாது. இதில் என்ன விஷயம்னா, திமுக தொடர்ந்து சொல்வது டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் இரநூறு தொகுதிகளுக்கு மேல் இலக்கு வெல்ல போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது திமுகவோட பெண் அமைப்போ இல்லை தமிழ்நாடு உளவுத்துறையோ சர்வே எடுத்து திமுக நூற்றி நாற்பது நூற்றம்பது இடங்கள் தான் பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைத்தால் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு இடத்த கூடுதலாக பிடிக்கலாம்னு சொல்லி சொல்கிறது ஒரு மோட்டிவேஷன். ஆனால் இது வந்து ரிப்போர்ட்டரோட ஒரு ஜாலியாக உரையாடலை எழுதுறாரு. இது எப்படி வந்து சர்வேவாகும்? அது விஜய் வந்து பத்து டு பதினஞ்சு பிடிக்கும்னு சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது, என்னால் ஏற்றுக்க முடியாது, அது என்னால் நம்பவே முடியாது. விஜய் மட்டும் நின்னால் அவர் மட்டும் ஜெயிப்பார். தனியாக ஒரு மூன்றாவது அணியாக இல்லை நான்காவது அணியாக விஜய் நின்னால் அவரோட எந்த கூட்டணி வைத்தாலும் விஜய் மட்டும்தான் ஜெயிப்பார். அதுவே கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும். மற்றபடி பத்து பதினஞ்சு சீட்டுனா விஜய் தனியாக நிற்பாரா இந்த சர்வே படி, இல்லை அவரோட கூட்டணி யாராவது சேருவாங்களா, யாருக்கும் தெரியாது. அதனால் எனக்கு தெரிந்தவரை இது சர்வே அல்ல, இது அவருடைய எடிட்டர் ஒரு சம்பாஷணை எழுதுகிறார். இதை வைத்து கொண்டு இணையதளத்தில் கண்ணு மூக்கு காது எல்லாம் வச்சு எழுதுறது ஏற்க முடியாது. இதை வைத்துக்கொண்டு மற்ற மீடியாக்கள் டிஸ்கஸ் பண்ணுவதும் என்னால் ஏற்க முடியல.
இப்போ நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பது அப்படின்னு திமுகவுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்கிறபடி இருந்தால், இந்த oruaaniyiltamilnadu அப்படின்றது திமுக இன்னைக்கு தொடங்கி வைக்குது. இந்த திட்டம் அவங்களுக்கு கை கொடுத்து ஒருவேளை நம்ம இரநூறு இலக்கு என்று சொல்லியிருக்கிறோம், அதை நோக்கி போகிறதுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துமா? இது ஒரு சக்ஸஸ் இதுவாக இருக்குமா திமுகவுக்கு?
இந்த oruaaniyiltamilnadu என்பது இன்றைக்கி முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு, பல மாவட்டங்களில் அமைச்சர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். ஆனால் இது ஒரு பிரச்சார வியூகம் தான். அப்போது என்னென்னா எல்லா கட்சிகளும் முன்கூட்டியே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. இதில் திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, மக்களுக்கும் கட்சிக்காரருக்கும் இருக்கிற இந்த இடைவெளி வந்து அதிக இடைவெளி வந்து விட்டது. அதை குறைப்பதற்கு ஒரு முயற்சியாக திமுக இப்படி ஒரு முயற்சி எடுக்குது. அதாவது இந்த oruaaniyiltamilnaduடைய கான்செப்ட் என்னென்னா, வீடு வீடாக கட்சியினர் போய் ஒரு சர்வே எடுப்பது. அதாவது கட்சிக்காரங்களே இதில் டிஜிட்டல் வீரர்கள் சொல்லி அறுபத்தெட்டாயிரம் பேர் சேர்க்குறாங்க, அவங்க இருப்பாங்க. அதாவது இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒரு நபர், அதுக்கப்புறம் பூத் கமிட்டியில் இருக்கிற ஒரு நபர், அதுக்கப்புறம் ஒரு கட்சி நிர்வாகி, ஒரு ஆண் ஒரு பெண், இப்படி ஆறு ஏழு பேர் சேர்ந்த ஒரு கமிட்டி வீடு வீடாக போய் ஒரு பதினஞ்சு கேள்வி இருக்குது. பதினஞ்சு கேள்வியை கேட்பார்கள். நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்களில் எந்த திட்டங்கள் உங்களுக்கு பிடித்தது, எந்த திட்டத்தில் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள், இப்படியான கேள்வி இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன நினைக்கிறாங்க திமுகனா, இந்த gst வரு வருவாயை நம்ம நிலுவைத் தொகை வைத்திருப்பது அல்லது அவ்வப்போது கொடுக்காமல் இருப்பது, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருப்பது, இதையெல்லாம் கேட்க போகிறாங்க. இந்த gst வரு வருவாய் நமக்கு சரியாக பங்கீடு செய்வதில்லை, இதை பற்றி என்ன நிலைப்பாடுன்னா கண்டிப்பாக அது ஆன்டியாக தான் இருக்கும். அதுதான் dmk ப்ளஸ்ஸாக நினைக்குது. இப்போ வந்து gst இவ்வளோ வசூலிக்கிறாங்க, ஆனால் தமிழ்நாடுக்கு உரிய அந்த வரித்தொகையை சரியாக பங்கீடு செய்வதில்லை. உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் வரி கட்டினால் அங்கே இருபத்தி ஏழு ரூபாய், நம்ம ஒரு ரூபாய் கட்டினா இருபத்தி ஏழு பைசா. இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முயற்சி. அதாவது நம்ம மாநிலங்களில் வரி வசூலித்து மற்ற மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்வது, நமக்கான நிதி ஒதுக்கீடை குறைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை போய் மக்கள் மனதில் பதிய வைக்கிற முயற்சி. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் ஆன்டியாக தான் இருப்பாங்க. அப்புறம் இந்தி மொழி திணிப்பு, இந்த மும்மொழி கொள்கைக்காக நமக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்கலையே அப்படின்னு கேள்வி இருக்கும். இப்படி தொடர்ச்சியாக வீடு வீடாக போய் மக்கள் வந்து இந்த திமுக போய் சொல்லும்போது மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா ஆன்டி bjp, இந்த ஆன்டி bjp ஓட்டை வச்சு ஒரு பெரிய கேன்வாஸ் பண்ணுறது, இது பிரச்சாரம் தான். இந்த oruaaniyiltamilnadu என்பது முழுக்க முழுக்க ஒரு பிரச்சார வியூகம், யுக்தி, அவ்வளோதான். இது எப்படி கை கொடுக்க போகிறது என்றால், கடைசியாக ஒரு கேள்வி, நீங்கள் உறுப்பினர் ஆகவில்லை என்றால் எங்கள் கட்சியில் உறுப்பினராக சம்மதமா? அதாவது ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடின்னு சொல்லிக்கிறாங்க ஒவ்வொரு கட்சியும். வந்து முப்பது லட்சம் பேரை கூடுதலாக உறுப்பினராக்க வேண்டும். அதாவது ரெண்டு கோடியை தொடணும். அப்போ ஒன்றே முக்கால் லட்சம் இருக்கிறதா நினச்சிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிந்து இது மாவட்ட செயலாளர்களோ இல்லை நகர ஒன்றிய அமைப்பாளர்கள் கேட்டால் மொழி பிதுகுகிறார்கள். ரொம்ப கஷ்டம்னே ஒரு கட்சிக்காரரை சேர்க்கறது. ஏன் கஷ்டம்னா ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஒரு வீட்டில் ஒரு ஆண் ஃபோன் நம்பர் வாங்கிடலாம் நீங்கள் கருத்து கணிப்பு நடத்தி. ஒரு வீட்டில் பெண் இருக்கிறார்கள் இல்லை மகள் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்பா அம்மா ரெண்டு பேர் நம்பர் கொடுத்துட்றாங்க. உங்கள் மகள் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி ஆகிவிட்டது, உங்கள் மகளுடைய எண்ணை கொடுங்கள் அப்படின்னா எந்த வீட்டில் ஒரு பெண்ணோட நம்பர் தருவாங்க? அது மிஸ்யூஸ் ஆயிரும் பயப்படுறாங்க. ஸோ இது சர்வே நடத்துறதும் கஷ்டம். அதாவது என்னென்னா, உங்களுடைய திட்டங்களை சொல்லலாம், இல்லை பாஜகவுக்கு எதிரான சில விஷயங்களை நீங்கள் போய் பட்டியலிடலாம். ஆனால் உறுப்பினராக சேர்ப்பது, ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தால் பையன் நம்பர் வாங்கிடலாம், அப்பா அம்மாவை தவிர. பெண் இருந்தால் அந்த நம்பரை வாங்க முடியாது. அந்த பெண்ணை உறுப்பினராக மாற்றுவது கஷ்டம்.
Sivagangai thirupuvanam த்தில் காவலாளி அஜித்குமார் அவர் வந்து விசாரணைக்கு அழைத்து செய்யப்பட்டு லாக்அப் டெத்து. இந்த விஷயத்தில் சிபிஐக்கு வழக்க மாற்றணும்னு அதிமுக பொதுச்செயலாளர் edappadi சொல்கிறார். sattankulam விவகாரத்துக்கெல்லாம் ஓடோடி வந்த திரைப்படத்துறையினர் கருத்து சொன்னவங்க இன்றைக்கி ஏன் அமைதியாக இருக்கிறாங்கன்னு சமூக வலைதளங்களில் அதிமுக IT wing சார்பில் எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி நடந்தாக்க விமர்சனத்துக்கு ஓடி வரீங்க, திமுக ஆட்சி நடந்து ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஏன் ஒளிந்து கொள்கிறீர்கள்ன்ற ரீதியில் அவங்க கேட்குறாங்க. ஆனால் இந்த பார்வை சரியானதா அதிமுக நினைக்கக்கூடிய விஷயம்?
நடிகர் நடிகைகள் இந்த லாக்அப் டெத் விவகாரத்தில் ஏன் வந்து மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்ற கேள்வி அதிமுக தரப்பு எழுப்புவது நியாயம். ஏனென்று கேட்டால், சம்பவம் என்பது போலீஸாருடைய எக்ஸஸ் பற்றி. போலீஸார் அடித்தார்கள், sattankulam த்தில் அப்பாவும் மகனும் இறந்து விட்டார்கள். இங்கே thirupuvanam இந்த இடத்துல ஒரு கோயிலுடைய தற்காலிக ஊழியர் இறந்து விட்டார். இங்கேயும் போலீசார் அடித்ததால் இறந்து விட்டார். ரெண்டு சம்பவம் ஒன்று தானே. sattankulam த்தில் போலீசார் அடித்ததால் இருந்த போது ஓடோடி வந்த நடிகர்கள் நடிகைகள் இதே மாதிரி thirupuvanam த்தில் ஏன் சொல்லலை? உங்களுக்கு என்ன பயம்? உங்களுக்கு வந்து சினிமா நடிப்பதில் சிக்கல் இருக்கிறதா? இல்லை நடித்த பிறகு அந்த படம் வந்து சினிமா தியேட்டரில் வந்து திரையாவதில் சிக்கல் இருக்கிறதா? ஏன் பயப்படுறீங்க? திமுகவை பார்த்து நடிகர்கள் பயப்படுறீங்களா? இந்த கேள்வி நியாயமான கேள்வி, நூற்றுக்கு நூறு சரியான கேள்வி.
அதிமுக இதில் என்ன ஸ்கோர் பண்ண பார்க்குதுன்னா, ஒரு பக்கம் லாக்அப் டெத் விவகாரத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறோம், இன்னொரு பக்கம் திரைப்படத்துறையினருக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குற சுதந்திரம் இல்லை, இருந்தால் ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிடுவாங்கன்னு அச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு ரெண்டுத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு நினைக்கிறாங்க.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன், sattankulam விவகாரத்தில் இப்படி மனித உரிமை மீறல், நீங்கள் வந்து இப்படி அடித்து கொன்றது பாவம், சரியில்லை, நீதி வேணும்னு சொல்லி யாரெல்லாம் வந்து இணையதளத்தில் ட்விட்டரில் பதிவு செய்தார்களோ அவர்களும் இதில் பதிவு செய்யணும். ஏனென்றால் இது சமூகத்தின் அக்கறையின் ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் sattankulam விவகாரமும் thirupuvanam ஒன்றா? போலீஸ் எக்ஸஸ் மறுக்கவே மாட்டேன். போலீஸ் பண்ணது காட்டுமிராண்டித்தனம், போலீஸ் இது அத்துமீறல், எப்படி விசாரிக்கணும்னு தெரியாமல் விசாரிப்பது ஏற்கவே முடியாது. அடிப்பதற்கு உரிமை இருக்கா? உரிமை இல்லை, எல்லாம் உண்மை. ஆனால் அதிமுக கேட்பதற்கும் இப்போ நடிகர்கள் வந்து செய்யாமல் இருப்பதற்கும் வேற. ஆனால் sattankulam விவகாரம் குற்ற புகாரின் அடிப்படையில் நடந்ததல்ல. ஒரு நகை திருடு போனது, இல்லை பிட்பாக்கெட் அடிக்கப்பட்டது, செல்போன் திருடு போனது, இல்லை வண்டி திருடு போனது என்று அழைத்து செல்லப்பட்ட அல்ல. கொரோனா காலத்தில் கடை மூடுவதில் அஞ்சு பத்து நிமிஷம் முன்னாடி பின்னாடி நடக்கிற சம்பவம். கடையை மூடுங்கிறாங்க, எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு கடையை மூடுனா கடையை மூடல, அதுக்காக அழைத்து செல்லப்பட்டு அடித்து கொல்லப்பட்டவர்கள் அப்பா அம்மாவனும் ஒன்று. இதில் ஒரு திருட்டு புகார், ஆனாலும் அடித்தது தவறு. ஆனால் அப்பா பையன் அடித்து கொல்லப்பட்ட பிறகு நடந்த சம்பவத்தையும் இப்போதும் ஒப்பிடணும். மக்கள் ஒப்பீடு பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த கேஸை மறைச்சாங்க, ஜெயிலில் இறந்துட்டாங்க, எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, எஃப்ஐஆர் போடல, ஊர் மக்கள் திரண்டு வந்து போராடினார்கள், அடித்து தான் கொன்னீங்க. அது இன்னொரு கொடுமை என்னென்னா, போலீஸ் மட்டும் அடிக்கலை, உமன் கான்ஸ்டபிள் ஒரு இது கொடுக்குறாங்க, எனக்கு குரல் கேட்டது, என்னை அம்மா அனுப்பிட்டாங்க, ஐயோ அம்மான்னு குரல் கேட்டது, என்னை அனுப்பிவிட்டார்கள். ஃப்ரெண்ட்ஸாக போலீஸ் வச்சு அடித்தாங்க. உலகத்தில் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஃப்ரெண்ட்ஸாக போலீஸை வச்சு அடிச்சாங்க? அதிமுக ஆட்சி நடந்ததா இல்லையா? சரி, இதெல்லாம் கூட விட்டுருங்க. அதன் பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த thirupuvanam சம்பவம் நடந்த பிறகு ஆறு பேர் சஸ்பெண்ட். உடனே முதலமைச்சர் ஒரு லாண்ட் ஆர்டர் மீட்டிங் கூட்டுறார். வீடியோ கான்ஃபரன்ஸ், டிஜிபி, ஏடிஜிபி, நாலு சோன் ஐஜி எல்லாரும் வீடியோ கான்ஃபரன்ஸ் வர வச்சு மீட்டிங் நடத்துகிறாங்க. இப்படி ஒரு மீட்டிங் edappadi நடத்தினாரா? சம்பவத்தை மறைத்தார்கள் என்பதுதான் அதிமுக குற்றச்சாட்டு. நீங்கள் சம்பவம் மறைக்க மறைக்கத்தான் பிரச்சனை பெருசாச்சு. சரி, இங்கே ஆறு பேர் இன்னைக்கு கைது. வெறும் ஆறு பேர் வந்து சஸ்பெண்ட் மட்டும் இல்லை, ஆறு பேர் கைது. ஒருவேளை சிபிஐக்கு edappadi சொன்ன மாதிரி மாற்றலாம், தப்பே இல்லை. ஆனால் நீங்கள் நீங்கள் திரைப்படத்துறை கூப்பிட்டு பேச வைப்பதால் என்ன லாபம்? உங்களுக்கு திரைப்படத்துறை வந்தால் தான் உங்கள் கட்சிக்கு செல்வாக்கு இருக்கா? ஏன் திரைப்படம் சொல்ல நீங்கள் போராட மாட்டீங்களா?
இல்லை, பிரச்சனையே என்னென்னா, ஏன் அதுக்கு திரைப்படத்துறையை சார்ந்தவர்களோ சாராதவர்களோ வந்தது காரணம், கொரோனா பரவுனா உயிருக்கு ஆபத்து, அதுக்காக ஒரு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடில் ஒரு அஞ்சு நிமிஷம் மீறினாங்கன்னு கூட்டு போய் சாவடிக்கிறன்றது இயற்கை துன்புறுத்துவதற்கும் செயற்கையாகவே துன்புறுத்து சாவடிப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்து கொண்டு வந்தார்கள் மக்கள்.
இதை இதை இதைத்தான் புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான். ஆமாம்.
நீங்கள் இப்போ அஜித் குமார் நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு பேனர் வச்சுக்கிட்டு மாநிலம் முழுவதும் போராடுங்கள், தப்பே இல்லை. ஆனால் ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிடுறது தப்பு. நீங்கள் அதிமுக எங்கள் ஆட்சி காலத்தில் வந்து திமுக எங்களை பழி வாங்கியது, ஆனால் திமுகவை பழி வாங்குவதற்கு இந்த சம்பவத்தை நாங்கள் வந்து பயன்படுத்தி கொள்கிறோம் என்று சொல்வது ரொம்ப தப்பு ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுடைய மூத்த தலைவர் எச் ராஜா நேற்று பேட்டி கொடுக்கிறார், sattankulam த்தில் இறந்தவர்கள் கிறிஸ்தவர்கள், அதனால் திமுக போராடியது, thirupuvanam த்தில் இருந்தவர் இந்து, அதனால் போராட மறுக்கிறது. என்னங்க நியாயம்? ஒரு உயிர் விவகாரத்தில் போய் மதத்தை கொண்டு வரீங்க. நீங்கள் திமுக போராடல இல்லை செயல்படல, ரெண்டு விஷயம். எந்த ஆட்சி காலத்திலும் குற்ற சம்பவம் நடக்கும். ஆனால் குற்ற சம்பவம் நடந்த பிறகு எப்படி ஒரு ஆட்சி நடவடிக்கை எடுக்கிறது என்பது தான் விமர்சனம் வரும். அதுக்காக போலீஸ் செஞ்சது நியாயம்னு சொல்லி எவனுமே சொல்லக்கூடாது. போலீஸ் செய்தது தப்பு. போலீஸ் வந்து எக்ஸஸ் எப்பவுமே ராத்திரியில் ஓடி ஓடி போய் பிடிக்கிறது, அதாவது குற்றவாளி மாதிரி வந்து டூ வீலர்காரங்களை விரட்டி விரட்டி பிடிக்கிறது, இந்த ஹெல்மெட் கேஸ் ஆகட்டும், ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் ஆனால் கூட நீங்கள் பிடிங்க. நீங்கள் வண்டி நம்பரை வச்சு மறுநாள் காலை போய் ட்ரேஸ் பண்ணலாம். ஆனால் துரத்தி சென்று பிடிப்பதால் நடக்கிற சம்பவங்கள், விபத்துக்கள், இறப்புக்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை போலீஸ் செய்கிறது நம்ம ஆயிரம் விமர்சிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த விமர்சனத்தை சாத்தான் குளத்தோடு தான் நீங்கள் சேர்த்து வச்சு அரசியல் பண்ணணும்னா அது தப்பு.
இல்லை, சாத்தான்
அதுக்காக நடிகர் நடிகைகளை கூப்பிட்றதும் தப்பு.
Sattankulam விவகாரத்தில் வேணால் அதிமுக இப்படி ஒன்று எடுக்கலாம். நாலரை வருஷம் ஆச்சு திமுக ஆட்சி வந்து, என்ன அதில் நீதி கிடைச்சதுன்னு இப்போ அந்த நினைவு நாளை ஒட்டி எல்லாரும் போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் அதிமுக கையில் எடுக்கலாம்.
இல்லை, நியாயமான விஷயம்.
ஆமாம்
அந்த வழக்கில் இன்ன வரைக்கும் தீர்ப்பு வரல. அது இன்னும் வழக்கு கிடப்பில் போட்டதா என்ன நிறைய பேர் செய்தி போடுறாங்க. அது திமுக மேலே குற்றச்சாட்டுங்க. திமுக வந்து அந்த ஆட்சி காலத்தில் நடந்த வழக்கை எப்படி நடத்துகிறது, அந்த அதிகாரிகளை திமுக இப்போ காப்பாற்றுதா கேளுங்க, தப்பே கிடையாது.
சார், இப்போ அன்புமணி டெல்லிக்கு போயிருக்கிறாரு, தேர்தல் ஆணையத்தை பார்த்தாரு. ராமதாஸ் மயிலாடுதுறையில் வரும் பத்தாம் தேதி பொதுக்குழு கூட்ட போகிறார் அப்படின்னு செய்தி வருது. அதற்கு அடுத்து ஆகஸ்ட் மாதம் மகளிர் மாநாடு ஒன்று நடத்த போகிறாருன்னு தகவல் வருது. பொதுக்குழுவை கூட்டுவதற்கு ராமதாஸ் முடிவு செய்திருக்கிறார் என்றால் தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி எடுத்திருக்கிற மூவ் அதற்கு எதிர்வினையாற்றுவதற்கோ இல்லை அது வந்து சாதகமாக அவருக்கு அமைந்துவிடக்கூடாது என்பதற்காக மேற்கொண்டிருக்கிறாரா, இல்லை அடுத்து குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரியான பரஸ்பர குற்றச்சாட்டுகள், இப்போ அன்புமணி திருப்பி மேலோங்கிறாரு குற்றச்சாட்டுகளை கூறுவதற்கு, இதற்கு ஏதாவது ஒரு வடிகால் காரணம் இல்லை அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்றதுக்காக ராமதாஸ் பொதுக்குழுவை கூட்டுறாரா?
அன்புமணி ஏன் டெல்லிக்கு போனால் நம்ம தான் ஃபஸ்ட்டு பேசணும். ராமதாஸ் அவர்கள் தேர்தல் கமிஷனில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதற்கு பதிலளிக்கத்தான் ஓடி இருக்கிற அன்புமணி. ஒன்று, இந்த பொதுக்குழு விவகாரம், ஆகஸ்டில் மகளிர் மாநாடு, இதையெல்லாம் விட ஒரு பெரிய ஒரு சம்பவம் அரங்கேறப் போகிறது அந்த குடும்பத்தில். இதெல்லாம் நடக்கக்கூடாது.
பொதுக்குழு மகளிர் மாநாடெல்லாம் தாண்டி ஒரு சம்பவமா?
இன்னும் பரபரப்பு சம்பவம் வந்து அரங்கேறப் போகிறது. அதாவது அன்புமணி அவர்கள் டாக்டர் ராமதாஸை மனம் சரியில்லாதவர், குழந்தைத்தனமாக செயல்படுகிறார், ஐந்து வருடமாக அவருடைய மனநிலை சரியில்லை அப்படின்னு சொன்னது ஒன்று. அவரை சுற்றி மூன்று தீய சக்திகள் இருக்கிறது. கொள்ளையடிப்பவன், கொலை செய்பவன், இழந்த மல விற்பனக்கெல்லாம் பதவி கொடுக்கிறார். இந்த மூணு விவகாரத்தில் கடும் மன உளைச்சலில் டாக்டர் ராமதாஸ் மூழ்கி இருக்கிறார். இதிலிருந்து வெளிவர தவிக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைனா, அன்புமணி இப்படியான விவகாரத்தை கையில் எடுத்தது பெரிய நெகட்டிவாக போச்சு. இதுவரை தன்னுடைய தந்தையை அவர் விமர்சிக்கலை. என்ன குற்றச்சாட்டு வைத்தாலும் பொய் சொல்பவர், தலைமை பண்பு இல்லாதவர், என்ன சொன்னாலும் அன்புமணி வாயே திறக்கல. சாதுரியமாக அப்பாவை டீல் பண்ணார். எங்கள் குல தெய்வம், எங்கள் குலசாமியெல்லாம் சொன்னார். அதன் பிறகு தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு டெய்லி அறிக்கை விட்டார் அன்புமணி. உண்மையிலே ராமதாஸ் அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணல. பெரியவர் ராமதாஸ் என்ன பண்ணார்னா, தமிழக அரசியலில் என்ன பிரச்சனை இருக்குது அதை சம்பந்தமாக அறிக்கை விடுறதை விட்டுட்டு தன் மகனையே வசைப்பாடி கொண்டிருந்தார். அந்த இடத்துல டாக்டர் ராமதாஸ் தோல்வி அடைந்து கொண்டிருந்தார். அன்புமணி அப்பாவை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு சம்பந்தமாக மின்வாரியமா, அரசு ஊழியர்கள் பிரச்சனையா, ஆசிரியர்கள் பிரச்சனையா, இந்த விவசாயத்துக்கு நிலத்தின் கீழ் நீருக்கு வரியா, எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணார். அறிக்கை விட்டார். அரசியலையும் சரியாக வச்சுட்டு இருந்தார், அப்பாவையும் சரியாக வச்சுட்டு இருந்தார். யார்? அன்புமணி. என்ன கொடுமைன்னா ஸ்லிப் ஆயிட்டார். மனைவியை திட்டினால் உங்களுக்கு கோபம் வராதா, எங்கள் அப்பாவுக்கு மனசு சரியில்லை. இப்போ ராமதாஸ் வந்து கடைசி அஸ்திரத்தை இறக்க போகிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மூத்த மகள் காந்திமதியை இன்றோ அல்லது நாளையோ மீடியா முன்பு நிற்க வைத்து பேட்டி கொடுக்க போகிறார். gandhimathi என்ன பேட்டி கொடுக்க போகிறார் என்றால், என்ன குடும்பத்தில் டிஸ்கஷன் செய்யப்பட்டிருக்கிறது, என்ன தகவல் வருதுன்னா, அன்புமணி செய்த துரோகங்கள், அன்புமணி செய்த ரகளைகள் என்று ராமதாசுடைய மூத்த மகள் gandhimathi பட்டியலிட போகிறார்.
இல்லை, அது குடும்பத்துக்குள்ளேயா இல்லை கட்சிக்குள்ளேயா?
கட்சி குடும்பம் எல்லாம் சேர்த்தி. அதாவது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், தன்னுடைய தாயாரையே பாட்டில் எடுத்து வீசினார்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னார்ல, இதையெல்லாம் தாண்டி இன்னொரு சம்பவத்தை gandhimathi அவர்கள் போட்டு உடைக்க போகிறார். அது என்ன சம்பவம்னு தெரியல. தன் தாயாரை அடித்தது மட்டுமல்ல, இன்னொருவரையும் அடித்திருக்கிறார் அப்படின்னு பட்டியல் போட போகிறார். அது காந்திமதியை அடித்தாரா அல்லது அவர் உறவினரை அடித்தாரான்னு தெரியல. இன்னொரு பெண்மணியையும் anbumani அடித்திருக்கிறார். கை நீட்டி அடிப்பது பெண்ணை சரியா என்பது குடும்பத்துக்குள் இருக்கிற பிரச்சனை. யார் அடிச்சாங்கன்னு தெரியல, அது உண்மையானு தெரியல. anbumani மீது இவ்வளோ ஒரு கொடுமையான குற்றச்சாட்டை வைத்தால் anbumani நிலை குலைந்து போய்விடுவார் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. பொய்யா உண்மையான்றதுக்குள்ள விசாரணைக்குள்ளே போல. ஏன்னா ஒரு பெண்ணை கை நீட்டி அடித்தால் புகார் கொடுக்கலாம், காலம் கடந்து கூட புகார் கொடுக்கலாம். அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம், பெண்ணுக்கு எதிரான குற்றங்கள், இதெல்லாம் நீங்க புகார் பண்ணுங்கன்னு புகார் கொடுப்பதற்கு கூட தைலாபுர குடும்பம் தயாராகி இருக்கிறது. gandhimathi அவர்கள் என்ன பட்டியல் போடுகிறார் என்பதை விட இந்த குடும்ப சண்டை இந்த அளவுக்கு பெரிதாகி இருக்கிறது. இதற்கு காரணம் அன்புமணியுடைய மனைவி என்று gandhimathi போட்டு உடைக்க போகிறாரா என்ன பிரச்சனை தெரியல. ஏன்னா உங்கள் மனைவியை திட்டினால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அந்த இடத்துல டாக்டர் ராமதாஸ் தன் மருமகளை என்ன திட்டினார், எதற்காக திட்டினார் என்பதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக்கினால் அன்புமணியும் சும்மா இருக்க மாட்டார். அவர் என்ன எவிடன்ஸ் கொடுக்க போறார் தெரியல. இப்போ பிரச்சனை என்னன்னா, டாக்டர் ராமதாஸ் குழந்தைத்தனமானவரா, அவருடைய இயல்புகள் என்ன, அதுக்கு பதில் சொல்லணும் யாரு? gandhimathi அவர்கள். அடுத்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்த அத்தனை முடிவுகளையும் anbumani எப்படி மாற்றினார், அதற்கு நாங்களெல்லாம் எப்படி ஒத்துழைத்தோம், எங்கள் அம்மா எப்படி ஒத்துழைத்தார், அன்புமணிக்காகவே நாங்களும் எங்கள் குடும்பமும் ஒத்துழைத்தோம். ஆனால் இன்று எங்கள் தந்தையாரை அவர் நடத்துவது எப்படி? தந்தையாரை யாரும் பார்க்கக்கூடாது, யாரும் பேசக்கூடாது என்று ஒரு முதியவரை ஒரு படித்த டாக்டர் எப்படி தனிமை சிறையில் வைத்திருப்பது? இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தை வருமானு தெரியல, இப்படி ஒரு டிஸ்கஷன் நடந்ததாக அவங்க தரப்புல நமக்கு சொல்றாங்க. எப்படி அவுரங்கசீப் தனது தந்தை ஷாஜகானை எப்படி தனிமை சிறையில் அடைத்தாரோ அப்படி அடைக்க துடித்தார் anbumani அப்படின்னு குண்டு போட போவதாக தகவல். ஆனால் இதெல்லாம் gandhimathi அவர்கள் சொன்னால் இந்த குடும்ப உறவுகள் இன்னும் விரிசலாகும். ஏனென்றால் காந்திமதியுடைய மகனைத்தான் அன்புமணியுடைய மகளுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த சண்டை இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்போ ஒன்று சேருவார்கள்? சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படி ஒன்றிணைந்து அதிமுக கூட்டணிக்கு வரப்போகிறது? ராமதாஸ் வந்து எப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்? கட்சியுடைய பெரும்பாலான நிர்வாகிகள் anbumani பக்கம் இருக்கிறார்களே, அவங்கெல்லாம் வந்து வருவாங்களா? கூட்டணி வந்து ஒரு பக்கம் ஏதாவது ஏற்பட்டு விட்டால் கட்சி உடையுமா? அதிமுக பக்கம் போனால் இல்லை நான் பாஜக பக்கம் போறேன் anbumani போனால் என்ன ஆகும்? மிகப்பெரிய தர்ம சங்கட நிலைக்கு அப்பாவும் மகனும் தள்ளப்பட போகிறார்கள்.
நன்றி.
நன்றி.